புத்தாண்டு பலன்கள் 2017 கன்னி. நல்ல நடத்தையும் வசீகர தோற்றமும் கொண்ட கன்னிராசி நண்பர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2017ஆம் ஆண்டு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும் ஆண்டாக அமையும். ஆண்டின் முற்பாதியில் உங்கள் ஜென்ம ராசியில் குரு சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எதிலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். இனம் புரியாத ஒரு விரக்தி உணர்வு தலை தூக்கும். சுபகாரியங்கள் அனைத்தும் தடைபடும். திருமணமான தம்பதியரிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றும். புத்திரர்களால் கவலை உண்டாகும். செப்டம்பர் முதல் குரு பகவான் தனஸ்தானமான இரண்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிக்ஷமும் நிலவும். பணவரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்ப தேவைகள் பூர்த்தியாவதுடன் தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சி அளிக்கும். பிரிந்த உறவினர்களும் ஓடி வந்து நட்புக்கரம் நீட்டுவார்கள். எதிரிகளும் நண்பர்களாவார்கள். அளவுக்கு உங்களின் பலமும் வலிமையும் கூடும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் அமையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதால் எடுக்கும் காரியங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் குடும்பத்தில் சுகமாகவும் சுபிட்சமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வார்கள். எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நம்பிக்கை நாணயம் சிறப்பாக இருக்கும். ஆண்டு முற்பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் சந்தித்தாலும் சனி பகவான் அற்புத பலன்களை வாரி வழங்குவதாலும் செப்டம்பர் முதல் குரு பெயர்ச்சி பலவிதமான யோகங்களை உங்களுக்கு வாரி வழங்கும். உங்களை மகிழ்ச்சியில் திக்குமுக்காட வைக்கும். எனவே இந்த புத்தாண்டு உங்களுக்கு இனிய புத்தாண்டாக அமையும். உங்கள் உயர் அதிகாரிகளின் அதிருப்திக்கும் கண்டனத்துக்கும் ஆளாகக்கூடிய நிலை தென்படுவதால் நீங்கள் உங்கள் பணிகளில் புகார் எழக்கூடிய அளவில் இல்லாமல் மிகுந்த அக்கறையுடன் ஈடுபட்டு வருவது மிகவும் அவசியம். சக பணியாளர்களிடம் சுமூகமாக பழகி வருவதன் மூலம் உங்கள் பணி பளுவை குறைத்துக் கொள்வது சாத்தியமாகும். எதிர்பாராத நிலையில் இடமாற்றம் ஏற்படுமாயின் அது உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக இருப்பதற்கில்லை. பதவி உயர்வு போன்றவற்றிலும் தாமதம் ஏற்படவே செய்யும். என்ன நேர்ந்தாலும் உங்கள் உத்தியோகத்துக்கோ வழக்கமான வருமானத்துக்கோ பாதிப்பு எதுவும் ஏற்பட்டு விடாது என்பதால் தைரியமாகவும் பொறுமையுடனும் உங்கள் பணிகள் எவ்வித குறையும் இல்லாமல் மிகுந்த அக்கறையுடன் செய்து வருவதே நன்மை தருவதாகும். தொழிலாளர்கள் உங்கள் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லையே என்ற உள்ள குமுறல் உங்களுக்கு ஏற்படக்கூடுமாயின் வழக்கமான வருவாயில் குறை ஏற்படாது என்று அளவில் ஆறுதல் பெறுவதும் உத்தமம். நிறுவனத்துக்கு தலைமை தொழிலாளருக்கும் இடையே சுமூகமான அணுகுமுறை இருப்பது சிறிது கடினம்தான் என்றாலும் சுமூக உறவுதான் இரு தரப்பினருக்கும் பொருளாதார நிலையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். செலவீனங்களை குறைத்து சிக்கனத்தை கடைபிடிப்பதும் நன்மை தரும். கடன்களை கிடைக்கும் என்றாலும் வாங்காமல் இருப்பதுதான் எதிர்கால நன்மைக்கு ஏற்றதாகும்.
கூட்டுத் தொழிலாக இருப்பினும் கூட்டாளிகளின் மனக்கசப்பை சந்திக்க நேரும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் பெருகும் லாபத்தை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் இருக்காது. எனவே உங்கள் வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வகையில் புதுமையாக எதையாவது செய்வது அறிவிப்பது நல்ல பலன் தரக்கூடும். அதற்காக அவர்களிடம் அதிக அளவில் கடன் நிலுவை நிற்கவும் அனுமதிக்காதீர்கள். பிறகு அதை வசூல் செய்வது சிரமமாகிவிடும். மேலும் நீங்கள் பொருட்களை கொள்முதல் செய்யும் போது மிகுந்த கவனம் தேவை. உங்களிடம் முதலில் தரமான பொருட்களை காட்டிவிட்டு பிறகு வேறு தரமற்ற பொருளை அனுப்பிவிடுவார்கள் என்பதால் நீங்கள் அதில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். பொருட்களை மிக அதிக அளவில் இருப்பு வைப்பதும் கூடாது. மிக கவனமாக இருந்து வருவதால் மட்டுமே குறைந்தபட்ச லாபத்தையாவது பெற முடியும் என்பதை நினைவில் கொள்வது முக்கியம். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகளை பெறுவது இப்போது அவ்வளவு எளிதாக இராது. சக கலைஞர்களின் போட்டி மிகுந்து காணப்படுவதால் நீங்கள் தொடர்ந்து கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது அவசியமாகும். சில வாய்ப்புகள் கிடைப்பதும் பெயருக்கு தானே தவிர உங்கள் பொருளாதார நிலை உயர்த்துவதாக அமைவது சிரமம் என்றாலும் சிலருக்கு பழைய பாக்கிகள் இப்போது வசூலாகும் என்பதால் அதை கொண்டு உங்கள் வாழ்க்கை செலவுகளை சரிகட்டிக் கொள்வீர்கள். கவலை வேண்டாம். உங்கள் கையில் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை விரைவில் முடித்து தரும் வகையில் நீங்கள் மிக சுறுசுறுப்பாக பழகுவதும் அனுகூலம் ஏற்பட வழிவகுக்கும். மாணவர்களுக்கு கல்வி மட்டுமே முக்கியத்துவம் தர வேண்டிய மிக முக்கியம். உடல் நலத்திலும் கவனம் செலுத்தி வருவதன் மூலம் சில உபாதைகளை விடுபடலாம். விளையாட்டுப் போட்டிகள் போன்று பிற விஷயங்களுக்கு முக்கியத்துவம் தராமல் தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடிக்கடி ஞாபக சக்தி குறைவு ஏற்படாமல் கூடுமானதாக உங்கள் சிந்தனைகளை பிற விஷயத்தில் திசை திருப்பாமல் கல்விக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பதே உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவும். உயர் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு செல்லும் முயற்சி இழுபறியாயிருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் உங்களுக்கும் இப்போது அடிக்கடி சோதனைகள் உண்டாகக்கூடிய நிலை உண்டு. பாராட்டியவர்களே இப்போது தரைக்குறவாக பேச நேர்ந்தாலும் மனம் தளராமல் இருந்து வாருங்கள். நிலைமை மாறும். மாற்று முகாம்களை சேர்ந்தவர்கள் உங்கள் மனதை மாற்றக்கூடிய வகையில் பேசி வலை வீசக்கூடும் என்றாலும் இதுவரை இருந்து வந்ததைப் போலவே மன உறுதியுடன் இருந்து வருவது மிக அவசியம். இது தற்காலிகமானதுதான். சிலர் பதவியும் பொறுமையும் அடையக்கூடுமாயின் அது தற்காலிகம்தான். எனவே பொறுமையாய் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை குறைவின்றி செய்து வாருங்கள். மீண்டும் உங்களுக்குரிய மரியாதைகள் கிடைக்கும் என்பதால் அதுவரை பொறுமையாய் இருப்பதே உத்தமம். பெண்கள் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட நேர்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் இருந்து வருவது மிக அவசியம். மூன்றாவது நபர் தலையிட அனுமதிக்க வேண்டாம். உங்கள் உடல் நலத்திலும் அக்கறை கொள்ளுங்கள். வயிற்றுக்கோளாறு போன்ற சிறு சிரமங்கள் இருந்தாலும் மருத்துவ சிகிச்சை மூலம் அவற்றை உடனடியாக சரி செய்யுங்கள். தொல்லை ஏற்பட எதையும் தர வாய்ப்பில்லை. அச்சம் செய்யும் தானே அச்சம் செலவு தானே தவிர பயனெதுவும் இருக்காது. மகன் அல்லது மகள் வழியில் சிறு மனக்கலக்கம் தோன்றி மறையும். நீண்ட கால திருமணம் தள்ளி போய் வந்தவர்கள் சிலருக்கு இப்போது திடீர் திருமணம் நடைபெற வாய்ப்புண்டு.
சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெறவும் இடமுண்டு.